சிவப்பு காயின் போகும்போது பின்னாடியே சில கருப்பு காயின்கள் போறதை பார்க்க முடிஞ்சுச்சு. bjp க்கு ஒண்ணுன்னா அந்த மூணு பர்சன்ட் சிவப்பு காயின்கள் போய் முட்டு கொடுக்கறது ஓகே, புரிஞ்சுக்க முடியுது. பின்னாடியே சில கருப்பு காயின்கள் போறதை பார்த்தோன்னே யாரு, நீலப்பேனாவா? நீலப்பேனா ரொம்ப நாளாவே காவிய பேனாவாக எழுதி கொண்டு இருப்பதால் அவங்களும் சிவப்போடு சேர்ந்து போய்விட்டார்கள். ஆனா நம்மளோட சூத்திர சங்கியான சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், இல்ல ஃபெலிக்ஸா இருக்கட்டும், இவங்களுமே பயங்கரமா முட்டு கொடுக்கறத பார்க்க முடிஞ்சுச்சு. அதுலயும் அப்பா அப்பாப்பா எவ்வளோ பெரிய சங்கியான அந்த அருள்மொழிவர்மனா, அவன் கூடலாம் உட்காந்து ஃபெலிக்ஸ் சார் ஃபெலிக்ஸ் சார் ஆக்சுவலாக நீங்கள் கம்யூனிஸ்ட்னு சொல்லும் போதெல்லாம் எவ்வளோ பெருமையாக இருக்கும் தெரியுமா? ஏன் இந்த அதிமுகவுக்கு நீங்கள் வந்து சவுக்கு கூட சேர்ந்து முட்டு கொடுக்கும்போது கூட அது கூட ஒரு திராவிட கட்சி தானே அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு நீங்கள் கொடுத்துருக்க முட்டு இருக்கே, பயங்கரமான முட்டு சார். அப்புறம் saattai duraimurugan வந்து ஒரு அகராதி பிடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன். அவன் ஒரு சில அகராதிக்கு சில சில வார்த்தைகள் கொடுத்துருக்கான், ம் ஆங்கில அகராதிக்கு. அதெல்லாம் என்னன்னு பார்ப்போம். அப்படியே சாட்டையும் ஃபெலிக்ஸ் அவர்களையும் கலந்து இந்த வீடியோல பார்க்கலாம். சாட்டையோட வீடியோ ஆரம்பிச்ச உடனேயே என்ன பேசியிருக்கிறாருன்னு பார்த்துட்டு வந்துருங்க.
தமிழ் எம்பிக்களை அவமானப்படுத்திய தர்மேந்திர பிரதான் ஒழிக, பாஜக அரசு ஒழிக, ஒன்றிய அரசு ஒழிக அப்படின்னு பல்வேறு முழக்கங்களை போட்டுக்கொண்டு திமுகவினர் தர்மேந்திர பிரதானுடைய படங்களை செருப்பால் அடிச்சு மாலை போட்டு தங்களுடைய கண்டனங்களை பதிவு பண்றாங்க. என்னடா அது, திமுக ஆட்சியில போராடாம இருந்த ஒரே ஒரு கூட்டம் திமுக கூட்டம், அவங்களும் இறங்கி போராடுறாங்க, அப்படி முக்கியமான பிரச்சனையா இருக்குமே அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா
அதாவது விசாரிச்சாராமா. எப்படி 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 ஐம்பது லட்ச ரூபாய்க்கு லீஸுக்கு அண்ணா நகர்ல ஆபீஸ் எடுத்து ரெண்டு முதல் மூணு லட்சம் வரைக்கும் அங்க வாடகை மற்ற செலவுக்கெல்லாம் செலவு பண்ணி சாட்டைன்னு திருச்சியில ஒரு யூடியூப் நடத்திட்டு இருந்த ஒருத்தர் சாட்டை சேனல் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை அண்ணா நகர்ல வந்து சேனல் நடத்துறவன் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்கான்? விசாரிச்சு தான் பார்த்துட்டு இருக்கான் இன்னமும். ஏன்னா பார்லிமெண்ட் நியூஸ் நம்மளுக்கு பார்க்க தெரியாது, நம்மளுக்கு பார்த்தாலும் புரியாது. அதனால basically we don't know, we don't understand அப்படிங்கிற முறையில சாட்டையா இருக்கட்டும் இல்லை சீமானா இருக்கட்டும் எப்பயுமே தமிழ்நாடு அரசியல், அதாவது பென்சிலை உடைப்பேன் பேனாவை உடைப்பேன் அப்படின்னு பேசி திரிவாங்களே தவிர பார்லிமெண்ட்ல என்ன நடக்கு, பட்ஜெட்ல என்ன விவாதிக்கிறாங்க, என்ன மாதிரியான முடிவுகள் எடுத்திருக்காங்க, போன பட்ஜெட்ல என்ன சொன்னாங்க, இந்த பட்ஜெட்ல என்ன சொன்னாங்க, போன பட்ஜெட்ல இது கொடுக்கலையே, இந்த பட்ஜெட்ல நம்ம எம்பிஸ்லாம் என்ன பேசினாங்க, சண்டை போட்டாங்க அப்படின்னு விவாதிக்கிறது எதையுமே பார்க்கறது கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு அது தெரியாது, நம்மளுக்கு அது புரியாது. டீஃபால்ட்டா ரெண்டு வீடியோ தாங்க போடுவோம் அந்த சேனல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், இவ்வளோ பெரிய சேனல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும். ஒன்று செந்தில் பாலாஜி அவர்களுக்கு, இன்னொன்று கரண்டா என்ன பிரச்சனை தமிழ்நாட்டுக்குள்ள போயிட்டு இருக்கு, அதுவும் dmk சம்பந்தமா என்ன போயிட்டு இருக்கோ அதை வச்சு வீடியோ போடுவான். இதை பாக்குறதுக்கும் அவனுக்கு மில்லியன்ஸ் கணக்குல சப்ஸ்கிரைபர்ஸ், செவன்டி சிக்ஸ் கே கிட்ட வந்து மினிமமா அந்த வீடியோஸ் போற அளவுக்கு கூமுட்ட தற்கூரிகள் இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ அவனுக்கு என்ன பார்லிமெண்ட் நியூஸ் ஆகுது, அதெல்லாம் அதெல்லாம் முடி கொட்டுங்க. பார்த்து வாட்ச் பண்ணி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை பத்தி வீடியோ போடணும் அப்படின்னா எவ்வளோ டென்ஷன். இந்த மாதிரி பேர்டன்லாம் எடுத்துக்க மாட்டான். புதுசா ஒரு அகராதியை கொடுத்துருக்கான் அப்படின்னு சொன்னேன்ல, ஆ, இவன் என்ன சொல்றான்னு பாருங்க.
அதுல ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு, இந்த இவர்கள் டிஸ்கானஸ்ட், they are dishonest அப்படிங்கிறாரு. அதாவது திமுக எம்பிக்கள் நேர்மையற்றவர்கள். முன் அப்போ ஒரு பேச்சு, இப்போ ஒரு பேச்சு.
அவர் என்ன சொல்றாரு?
They are dishonest, my dear friends, they are dishonest.
மறுபடி கேளுங்க, இவன் என்ன சொல்றான்?
இந்த இவர்கள் dishonest, they are dishonest,
அவர் என்ன சொல்றாரு?
They are dishonest.
என்ன சொல்றான்?
dishonest.
என்ன சொல்றாரு?
Dishonest.
அதேதாங்க, சந்தான காமெடி வரும்ல,
பேசலாம்ல?
Nile bore, three bore, two bore, bore double bun bore. இல்ல போர்.
ஓ, ஃபோர்.
ம் ம்.
ஆ ஃபிஃப்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் அதே தாங்க. அவனுங்களுக்கு இங்கிலீஷு சரியா வராது, அதனாலதான் நம்மள ஹிந்தி படி ஹிந்தி படின்னு உயிர் எடுக்கிறானுங்க. அந்த முறைப்படி டிஸ்ஹானஸ்ட் நேர்மையற்றவர்கள் அப்படின்னு அவர் சொன்னதை டிஸ்குவாஸ்ட் அப்படின்னு ஒரு வார்த்தையை பதிவு பண்றான். அதையும் ரொம்ப ஸ்ட்ராங்கா பதிவு பண்றான். பதிவு பண்ணது மட்டும் இல்லாம அது நேர்மையற்றவர்கள் சொல்றாங்க அப்படின்னு தமிழாக்கமும் பண்ணி கொடுக்குறான் நம்மளுக்கு. ஏன்னா அது தமிழாக்கம் பண்ணும் போதாவது டிஸ்ஹானஸ்ட் தானே, அதானே நீ ஸ்கூல் பக்கம் போனா தானே, மழைக்கு கூட ஸ்கூல் பக்கம் ஒதுங்காதவன் தான் இவன். ஒரு நாள் U two Brutus Minor அவர்கள் வந்து ஒரு பதிவு ட்விட்டர்ல போடுறாரு. அவங்க வந்து ஆக்சுவலா அவர் பதிவு விட்டது சரிதான், அதுல ஒரு மிஸ் இன்டர்பிரேட்டேஷன் இருந்துச்சு. பட் அவரோட ஆங்கிள் அவர் படிச்சது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது சரிதான். ஆனா இவனுங்க அந்த ஏரியால இருந்தவனுங்க தானே, இவ் அது நாதக சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அதனால இவனுங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியும்ல. பாரு நீ மழைக்கு கூட வந்து ஸ்கூல் பக்கம் ஒதுங்குனதே கிடையாது, படிச்சிருக்கியாடா அப்படி இப்படின்னு ஆத்தி அந்த வீடியோவே வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் கே கிட்ட போயிருக்கும். இப்படி ஆத்துனவங்க தான் இந்த ஆத்து ஆத்துனியே டிஸ்ஹானஸ்ட், அதுவாது அவர் சொன்னது உனக்கு புரியல அப்படிங்கிற அளவுக்கு எங்களால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அதை தமிழாக்கம் பண்ணும்போது டிஸ்ஹானஸ்ட்னு சொல்லியிருப்பாரோ அப்படிங்கிறத யோசிக்கிற அளவு கூட உனக்கு வந்து அறிவு இல்லைல்ல, அதான்டா நீனு, அவ்வளவுதான். அதனாலதான் நீ பார்லிமெண்ட் நியூஸ் எல்லாம் பாக்குறது கிடையாது. இந்த தற்கொலை கூமுட்டை என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது ஒரு நாளைக்கு டாஸ்மாகோடைய வருமானம் அப்படிங்கிறது செவன் ஹண்ட்ரட் க்ரோஸ் கிட்ட வருது அப்படின்னு சொல்றான். பட் நம்ம கொஞ்சம் அதை பத்தி படிச்சு பார்த்தோம் டூ டேஸா. இந்த மாதிரி தீபாவளி அப்புறம் பொங்கல் அந்த மாதிரியான ஃபெஸ்டிவல் டைம்ல வந்து செவன் ஹண்ட்ரட் க்ரோஸ் கிட்ட நம்ம தமிழ்நாட்டில் டாஸ்மாக்லேருந்து வருமானம் வருகிறது. ஆமாம், ஆனால் பெர் டே நார்மலாக ஆவரேஜாக பார்த்தீங்க அப்படின்னா hundred and twenty six crore கிட்ட வந்து வருமானம் வருது. இவன் என்ன கேள்வி கேட்குறான் அப்படின்னா, இந்த ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்காக போய் அங்கே சண்டை போட்டுட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு தான் இவ்வளோ வருமானம் வருதேன்ட்டு. இல்லை, நிறைய கேள்விகள் இருக்கு. அதாவது இதுல இருந்து வர்ற வருமானத்தை வச்சுதான் இந்த கவர்மெண்ட் வந்து நீங்க மற்றதெல்லாம் பண்றீங்களா, இந்த வருமானம் உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு மதுவிலக்கு அப்படிங்கிற வரப்போ என்ன பண்றானுங்க, இந்த இது உங்களுக்கு டாஸ்மார்க் வேணுமா, டாஸ்மார்க் இல்லாம உங்களால சம்பாதிக்க முடியாதான்னு கேக்குறானுங்க. இதே ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சு. நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து ஒன்றியத்தை வந்து அண்டி இருக்கிற சமயங்கள்ல உங்களுக்கு தான் இவ்வளோ வருமானம் வருதே டாஸ்மார்க்லன்னு இப்படியும் உருட்டுறானுங்க அப்படியும் உருட்டுறானுங்க. அதை தாண்டி மக்கள்கிட்டயுமே ஒரு கன்ஃபியூஷன் இருக்க மாதிரி தெரிஞ்சு இந்த ரெண்டாயிரம் கோடிக்கு, அதை பத்தியும் கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம் இந்த வீடியோல. ஸோ இப்போ இவனோட டாபிக்கே வரலாம். இப்போ மெட்ரோ ஃபேஸ் டூக்கு அவங்க வந்து ஐம்பது ஐம்பது, நீங்கள் ஐம்பது பர்சன்ட் போடுங்க, நாங்கள் ஐம்பது பர்சன்ட் போடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஃபேஸ் ஒன்னுக்கு கொடுத்தவங்க ஃபேஸ் டூக்கு கொடுக்கல. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா மெட்ரோவோட வேலைகள் வந்து தடைப்பட்டு சென்னையில் வந்து நிறைய டிராஃபிக்லாம் வந்து இஷ்யூஸ் இருக்குல்ல, அதன் காரணமாக தான். ஏன்னா நம்ம கிட்ட பணம் இல்லை, அவங்க தரல, நம்ம வந்து பணம் வர வர அது வந்து பில் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ அதுக்காக இந்த டாஸ்மாக்ல இருக்க வர வர வருமானத்துலேருந்து போட வேண்டியிருக்கும். அதை தாண்டி எவ்வளோ நல்ல விஷயங்கள் இந்த கவர்மெண்ட் செஞ்சுட்டு இருக்கு. உங்க அண்ணா ஒரு ஈத்தரான்னு வச்சுக்கோயேன், காலை சாப்பாடு கேட்டோமா நாங்கள், பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கேட்டோமா, பஸ் ஃப்ரீ கேட்டோமா? ஆமா, நீ கேட்க மாட்டடா. ஏன்னா நீ எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு மூணு கார் வச்சுட்டு உன்னோட பொண்டாட்டி பிள்ளைங்களுக்குலாம் ஸ்கூலில் விடுறதுக்கு அது வருஷத்துக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா, ரெண்டு பிள்ளைங்களுக்கு முப்பத்தஞ்சு ப்ளஸ் முப்பத்தஞ்சு ஃபீஸ் கட்டி பன்னெண்டு வேலைக்காரங்களை வச்சு சமைச்சு போட்டு கார்ல அனுப்பி விடுவேன். ஃபாஸ்ட்டாக சொல்லி முடிச்சிட்டேனா சாரி. ஆனா மற்றவங்களுக்கு அந்த நிலைமை கிடையாது இல்ல. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இந்த ஃப்ரீ பஸ், அப்புறம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது, கல்லூரி போகும் பெண்களுக்கான ஊக்கத்தொகை, உதவித்தொகை, அப்புறம் நான் முதல்வன் திட்டம், இந்த மாதிரி பல திட்டங்களுக்கு எங்கேருந்து பணம் வரும்? அதன் மூலமா நாங்கள் வந்து எவ்வளவோ பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணிட்டோம், இந்த மாதிரி நிம்மதியா இருக்கோம்னு சொல்லி பேசுறவங்களாம் கேட்க தானே செய்றீங்க. சரி, அது கூட விட்டுருங்களேன். அதை தாண்டி நேச்சுரல்ஸாக வர பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது ஒன்றியத்தை நம்ம வந்து டிபெண்ட் பண்ணி தான் இருக்க வேண்டியிருக்கு. ஆனால் அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஃப்ளட், இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது அவங்க கொடுக்க வேண்டிய காசை கொடுக்காதப்போ நம்மளுடைய மக்களுக்கு நம்ம ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, இந்த மாதிரியான நிதி உதவிகள் கொடுக்கறது இது எல்லாமே இந்த வருமானத்துல இருந்து தான். அண்ட் இந்த முட்டா பசங்க அரசியல்ல ஆனா கூட போட தெரியாதுங்கிறதுக்கு இன்னொரு என்ன அப்படின்னா state list, central list, concurrent list அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டே பார்த்துக்கக்கூடிய விஷயங்கள், அதில் சன் யூனியன் கவர்மெண்ட் வந்து தலையிடாது. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டே தலையிட்டு செய்யும், அதில் வந்து ஸ்டேட் கவர்மெண்டால தலையிட முடியாது, ரயில்வே அந்த மாதிரி. அப்புறம் கன்கரண்ட் லிஸ்ட், கன்கரண்ட் லிஸ்ட்ல எஜுகேஷன் இருக்கு. இப்போ நீங்க வந்து சீன் போடுறீங்க, ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் கோடி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு போய் நின்றுட்டு இருக்கீங்க, இதுல இருந்து எடுத்து செலவு பண்ண வேண்டியதானேன்னு பக்கித்தனமா பேசிட்டு இருக்கான். அதையும் கீழே உட்காந்து பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு வந்து கூமுட்டைங்க கை தட்டிட்டு இருக்காங்க. கன்கரண்ட் லிஸ்ட்ல வருதுங்க எஜுகேஷனு, நீங்க கொடுக்க வேண்டிய காசு தான் கொடுக்கணும். இவனே சொல்றான், அதாவது நம்ம டாக்ஸ் பே பண்றோம், நம்ம வந்து ஒரு ரூபா கொடுக்குறோம், அவங்க இருபத்தாறு பைசா தான் கொடுக்குறாங்க, அதெல்லாம் எனக்கு புரியுது, அது நம்ம காசு தான், நம்மளோட உரிமை தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுது பக்கி. அது உரிமையும் தாண்டி அது கன்கரண்ட் லிஸ்ட்லயும் வருது. அதுக்காக அவங்க கொடுக்க வேண்டிய காசை நீ வாங்காம இருப்பியாடா? உங்க அண்ணன் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா கொடுத்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறானே, அந்த காசை கொண்டு போய் நீ திரள்நிதி வாங்காம நீங்க வந்து எலெக்ஷனை சந்திக்க வேண்டியதானே, ஏன் வந்து திரள்நிதி தாருங்கள் அப்படின்னு கையை கட்டி நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க தோணுமா இருக்காதா? இப்போ கன்கரண்ட் லிஸ்ட்ல தான் இந்த எஜுகேஷன் வருது அப்படிங்கிறப்போ நம்ம கேட்டு தான் வாங்கணும். அதுவும் போக இந்த மக்களுக்குமே சில குழப்பங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால என்ன அப்படி சொல்றாங்க அப்படின்னா, அவங்க ஒரு திட்டம் கொண்டு வராங்க, பிஎம் ஸ்ரீ அப்படிங்கிற திட்டம். இந்த பிஎம் ஸ்ரீ அதாவது பிரதான் மந்திரி ஸ்ரீங்கிறதா வந்து ஸ்கூல் ரைசிங் இந்தியா அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை கொண்டு வராங்க இந்த இந்தியன் கவர்மெண்ட். இப்போ மக்களுடைய குழப்பமே என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு திட்டம் அவங்க கொண்டு வராங்க, அதை நீங்க வேண்டான்னு சொல்றீங்க, அப்புறம் எதுக்கு இந்த ரெண்டாயிரம் கோடி கேட்டுட்டு நீங்க ஸ்டண்ட் அடிச்சிட்டு இருக்கீங்க, டிராமா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற சங்கிகளுக்கு புரிதல் இல்லாம இருக்கிற சில குழப்பமான கேள்விகளையும் பார்க்க முடியுது. இப்போ என்ன அப்படின்னா, இதற்கான பணம் எல்லாம் அந்த ரெண்டாயிரம் கோடி அப்படிங்கிறது எஜுகேஷன் ஏற்கனவே கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிறனால எஸ்எஸ்ஏ அப்படிங்கிற இதுபடி வந்து அவங்க ஒரு பணம் நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு இருந்தாங்க எஜுகேஷனுக்காக, ஏன்னா கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட். ஸோ அந்த பணத்தை இந்த திட்டத்தை நீங்க ஏத்துக்கலைன்னா நாங்கள் அதை ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷமா ரிலீஸ் பண்ணாம இருக்கிறனால அதை தான் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த திட்டத்திற்காக ஒதுக்குன பணம் அல்ல அது. சரி, இப்போ இந்த திட்டத்தை நீங்க ஒத்துக்கிட்டீங்களா அப்படிங்கிறதான் வந்துட்டு தர்மேந்திரா பிரதான் அவங்க வந்து குற்றச்சாட்டுறது. அது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஃபார்மலாக யாருக்காவது ஒரு மெயில் அனுப்பும்போது நாங்கள் ரொம்ப ஈகராக இருக்கோம், நாங்கள் வந்து அதை எக்ஸைட்டடாக காத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பேசுவோம்ல, கர்மண்டா அப்படின்னு சொல்லி நம்ம மனசுக்குள்ளே நினச்சாலும் அதே மாதிரி தான் இருந்துட்டு இந்த கவர்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, நாங்கள் அதை சைன் பண்ணுறதுக்கு எக்ஸைட்டடாக காத்துட்ருக்கோம், அதற்காக வந்து ஒரு கமிட்டியை அனுப்புகிறோம், அந்த கமிட்டி வந்து முடிவு பண்ணதுக்கப்புறம் நாங்கள் சைன் பண்ணுவோம், will be signed அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர நாங்கள் கட்டாயம் சைன் பண்ண போகிறோம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிலாம் சொல்லலை. நீங்கள் வந்து அதில் என்ன இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க, அதை நாங்கள் படித்து பார்த்துட்டு சைன் பண்ணுறோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கிறதுக்கும் ஒரு ஸ்டார்டிங்கில் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு. அதாவது நாங்கள் வந்து குழந்தைகளோட எஜுகேஷன் இன்னும் வந்து நல்லா பெட்டர் ஆகிறதுக்காக தான் வந்து கடினமாக உழைத்து கொண்டிருக்கோம், அதனால இது எங்களுக்கு வந்து ஃபேவராக இருக்கும்னு நினைக்கிறோம்னு சொல்லி தான் அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க அந்த மெயிலே. ஸோ இப்படி தான் சொல்லியிருக்காங்களே தவிர எங்கேயுமே அவங்க வந்து உறுதியாக உறுதிமொழியாக நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம்னு சொல்லி சொல்லலை. ஒரு கமிட்டி அனுப்புகிறோம் இல்லை ஆரம்பித்து அதை பற்றி ஆய்வு செய்கிறோம் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. அந்த இதை வந்து முடிஞ்சால் நான் போடுறேன், அதை பாருங்க. ஸோ இதையுமே தர்மேந்திரா வந்து அவர்கள் வந்து அங்கே சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவர் அவருக்கு புரிஞ்சிருக்க புரியாமல் சொல்கிறாரா அவர் பொய் சொல்கிறாரான்னு தெரியல. இப்போ ஃபெலிக்ஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எங்கள் பார்லிமெண்ட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு ஒருத்தரால் பொய் சொல்ல முடியுமாங்க அப்படின்னு அதையும் உண்மைன்னு சொல்கிறாரு. தமிழ்நாடு கவர்மெண்ட் இதை சைன் பண்ணுச்சு அஃபீஷியலாக வந்து தி ஹிந்துலையோ இல்லைன்னா இந்தியா டுடேலையோ ஏதோ ஒரு நியூஸ் பேப்பரில் வந்து பிரிண்ட்டும் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொய்யை தூக்கிட்டு வராரு ஃபெலிக்ஸும் முட்டு கொடுத்துட்டு. இப்போ என்ன அப்படின்னா, அந்த இடத்துலயே எம்பி kanimozhi அவர்களும் சரி, தமிழச்சி தங்கப்பாண்டியன் இருக்காங்க இல்லையா, அவங்களும் சரி, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ள எவ்வளோ உண்மைகளை பதிவு செய்ய முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து அவங்க பதிவு செய்கிறாங்க. அதில் அவங்க சொன்னது, நாங்கள் கேட்கறது எஸ்எஸ்ஏ ஃபண்டுன்னு kanimozhi அவர்கள் தான் வந்து பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் சைன் போடலன்னு சொல்லிட்டு ரெண்டு எம்பியுமே வந்து தீர்க்கமாக சொல்லியிருக்காங்க. நாங்கள் கமிட்டி அனுப்புகிறோம் தான் சொல்லியிருந்தோம், அந்த கமிட்டியில தான் வந்து கல்வித்துறை அமைச்சரும் அப்புறம் வந்து அக்கா kanimozhi அவங்கெல்லாம் வந்து பார்த்தாங்க அப்படிங்கிறதையும் அவங்க பதிவு செய்கிறாங்க. இதுதான் உண்மை அப்படிங்கிற பட்சத்துல இந்த லெட்டரை இவர் வந்து எல்லார் கையில இருக்கு, இப்போ எனக்கே கிடைச்சிச்சுல, இதை வந்து ஃபெலிக்ஸ் அவர்கள் எடுத்து பார்த்துருந்துருக்கலாம். இப்போ சாட்டை துரைமுருகனை விட்டுருங்க, அவன் ஒரு கூமுட்டை தற்குறின்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் படிச்சாலும் அவனுக்கு புரிய போறதில்ல, பார்த்தாலும் அவனுக்கு புரிய போறதில்ல, ஏன்னா பேசிக்காக அவங்க இதெல்லாம் வாட்ச் பண்றதில்ல. பட் ஃபெலிக்ஸ் சார் வந்து இங்கிலீஷுமே நல்லா நாலேஜ் உள்ளவர், இதுக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட் கட்சியில பயணிச்சிருக்கிறாரு. அப்போ அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் வந்து இந்த கவர்மெண்ட் என்ன செஞ்சுச்சு உண்மையா அப்படின்னாவது ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இதை வந்து பேச ஆரம்பிச்சிருக்கணும். ஆனா இப்ப சங்கியா மாறிட்டு வரனாலே என்னன்னு தெரியல, ஒரு சங்கியை கூப்பிட்டு வச்சு பேட்டி எடுக்கிறாரு, அதனாலே என்னன்னு தெரியல.
அவர் முழுக்க முழுக்க இங்க வந்து கற்கி இருக்கிறது வன்மமும் பொய்யும் தான். அப்புறம் saattai duraimurugan வந்து அண்ணாமலை சொன்னதாக, இப்ப அண்ணாமலை வந்து கை கொடுத்துட்டு போறாரு இல்லையா seeman கிட்ட, ஃபைட் ஸ்ட்ராங் அப்படின்ட்டு. என்ன கேஸு? ஏதாவது ஈழத்தமிழர்களுக்காக போராடின கேஸா? ஆஹா. இல்ல இந்த காவேரி நதி நீருக்காக போராடின கேஸா? ம், பொம்பளை கேஸு. அதாவது அக்கா விஜயலட்சுமி அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு கேஸு. அதுக்கு வந்து ஸ்ட்ராங்கா ஃபைட் பண்ணணுமா அண்ணாமலை அவர்கள் வந்து சீமானுக்கு கை கொடுத்துட்டு போறாங்க. இப்போ ஒண்ணுக்குள்ள ஒண்ணு உள்நாக்குல புண்ணு அப்படின்னு தெரிஞ்சு போச்சா? இவங்களும் சங்கி தான். இந்த சங்கி என்ன சொல்லுதுன்னா, அந்த சங்கி அண்ணாமலை சங்கிக்கு ஒத்து உதுது. அண்ணா அண்ணாமலை அவர்கள் வந்து தீர்க்கமா சொல்றாரு, எவ்வளவு தெளிவா சொல்றாரு, அவன் என்னமோ சொல்லியிருந்தான். எனிவேஸ், அது வந்து என்னன்னா, அண்ணாமலை சொல்ற சொல்ல வர்றது என்னன்னா, இந்த திமுக காரங்களே பாதி பேர் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் தான் நடத்துறீங்க. ஏன் திருமா அவர்கள் வந்து ப்ளூ ஸ்டார்னு சொல்லிட்டு வேளச்சேரியில ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறாங்க. அங்கேயுமே பாத்தீங்க அப்படின்னா மும்மொழி கொள்கை தான் இருக்கு. அவருமே அதான் நடத்துறாங்க. ஆனா வெளியில வந்துட்டு நீங்க வந்து மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறேன், தீர்க்கமா எதிர்க்கிறோம் அப்படின்னு பேசுறீங்களே, இது எந்த நியாயம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் ஒரு படிச்ச முட்டாள், அண்ணாமலை ஒரு படிச்ச முட்டாள், இவன் ஒரு கூமுட்டாள் அப்படிங்கறனால என்ன சிக்கல் அப்படின்னா, இப்போ சிபிஎஸ்சிங்கிறது எல்லா ஸ்கூல்லையும் இல்லை, ஆனால் மோஸ்ட் ஆஃப் the CBSE ஸ்கூல்ல வந்து மும்மொழி கொள்கை தான் இருக்கு. அதில் ஹிந்தி வேற மஸ்டா இருக்கு அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா இப்போ என்னன்னா, நம்ம ஹிந்தியே வரக்கூடாது தமிழ்நாட்டுக்குள்ளலாம் இல்லை. அந்த காலத்துல இருந்தே நிறைய கேந்திரா அது இதுன்னு கிளாஸஸ் நடந்திருக்கு. நானே வந்து படிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கேன்ல. ஸோ ஹிந்தி அலௌடு தான். அதை நீ வந்து இம்போசிஷன் பண்ணாதங்கிறதா இங்கே. உனக்கு விருப்பம்னா விருப்பம் உள்ள ஹிந்தி இருக்கிற ஸ்கூல்ஸில் வந்து நீ கொண்டு போய் சேர்த்துக்கோ. ஃபார் எக்ஸாம்பிள் சிபிஎஸ்சி மாதிரியான ஸ்கூலில் உன்னோட பிள்ளைங்களை சேர்த்துக்கோ. சிபிஎஸ்சியில் யாரு கொண்டு போய் சேர்ப்பா? நல்லா காசு இருக்கவன் கொண்டு போய் சேர்ப்பான். இல்லைன்னா அந்த குழந்தையால வந்து வீட்டில் சொல்லித்தர முடியும், டியூஷனும் போட முடியும் அப்படின்னா திறமை எங்களுக்கு நாங்கள் பார்த்துக்க முடியும், அதுக்கு டியூஷன் படிச்சுன்னா அது படிச்சிரும் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய பிள்ளைங்களை கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஓகேவா? ஏன்னா அவங்க வீட்லேயும் காசு இருக்கும், டியூஷனுக்கும் போட முடியும், வீட்டில் உட்காந்தும் சொல்லியும் தர முடியும். ஆனால் ஸ்டேட் போர்டுக்குள்ளே இவங்க இம்போசிஷன் மாதிரி கொண்டு வந்தாங்க அப்படின்னா அந்த பிள்ளைகளுக்கு வருமானம் அப்படின்னு ஒன்று இருக்காது. ஸோ எக்ஸ்ட்ரா டியூஷன்ஸு ஒரு லாங்குவேஜுக்காகலாம் போட முடியாது. ஸ்கூலில் என்ன சொல்லித்தராங்களோ அவ்வளோதான் அங்கே போகும். ஸ்கூல்லேயே நீ லாங்குவேஜே மூணு சொல்லி கொடுத்தேன்னா மற்ற பாடங்கள்லாம் எல்லாம் சேர்ந்து அவங்க எப்படி வீட்டில் வந்து படிப்பாங்க? எவ்வளோ ஊர்களில் பார்த்தீங்கன்னா மலைவாழ் மக்கள் இருப்பாங்க, இல்லைன்னா ரொம்ப தூரம் நடந்து போய் படிக்கக்கூடிய, பஸ்ஸில் போய் ட்ராவல் பண்ணிட்டு வில்லேஜில் கிராமப்புறங்கள்ல இருந்து டவுனில் போய் படிச்சுட்டு வர பிள்ளைங்கள்லாம் இருப்பாங்க. இவங்களுக்கு ட்ராவலே ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் வந்து வேஸ்ட்டாக போகும். அதுக்கப்புறம் வீட்டில் போய் உட்காந்து எத்தனை பாடங்கள் தான் படிக்க முடியும்? அது முடியாது. சரி, வீட்டில் இருக்கிறவங்களாலையும் முதல்ல சொல்லித்தர முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெற்றோர்களும் அவ்வளோவா படிச்சிருக்க மாட்டாங்க. ஒரு காட்டு வேலைக்கோ ஏதோ நூறு நாள் வேலைகளுக்கோ போயிட்டு வரவங்களா இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க வீட்டுக்கு வந்து இவங்களுக்கு சொல்லித்தரவும் முடியாது. இந்த பிள்ளைகளாக தான் எல்லா சப்ஜெக்டையும் படிக்கணும் அப்படிங்கிறனால தான் ஸ்டேட் போர்டுன்னு தமிழ்நாடு தான் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாடத்திட்டமுமே வந்து அவங்களே ஓனாக டிசைன் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேட்டு. அவங்க இந்த குழந்தைங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு ஒரு கரிக்குலம் ரெடி பண்ணி அவங்களுக்காக கொடுக்குறாங்க. அந்த குழந்தைங்க அதை படிக்கிறாங்க. சரி, அப்படி பார்த்தீங்கன்னா அது வந்து அவ்வளோ மட்டமான பாடமானா அதுவுமே இல்லை. அதுக்கு நம்மளுக்கு நிறைய சான்று இருக்குது. இந்த பாடத்திட்டத்தை படித்து வந்தவங்க தான் வந்து நிறைய சயின்டிஸ்டாக இருந்திருக்கிறாங்க.
ஐயா அப்துல் கலாம்ல இருந்து இன்னைக்கு வரைக்குமே. ஏன் இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்காக பணியாற்றிட்டு இருக்கிற ஹெனித்ராஜ் அப்படின்னு ஏ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல டாப்ல இருக்கிற கெனித்ராஜ் அவர்களுமே இந்த மாதிரி ஸ்டேட் போர்டில் படிச்சு வந்த ஒருத்தர் தான். அப்படிங்கிறப்போ பாடத்திட்டம் ஒன்றும் மோசமாகவும் இல்லை. ஆனால் குழந்தைகளுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் இருக்குது, அவ்வளோ அது மாதிரி ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிறப்போ இந்த குழந்தைகளுக்காக கிராமப்புறங்களிலோ இல்லாட்டினா வசதி வாய்ப்பு இல்லாத ஏழைகள், ஏற்கனவே ஒடுக்கப்பட்டு தாழ்த்தப்பட்ட மக்கள், அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் கிட்டாக இருக்கும் ஸ்கூலுக்கு வரவங்க. அப்புறம் மலைவாழ் மக்கள், இந்த மாதிரியான மக்களுக்காக ஃப்ரேம் பண்ண ஸ்ட்ரக்சரில் கொண்டு வந்து புகுத்தாதீங்க, எங்களுக்கு போதும் அப்படின்னு தான் சொல்ல வராங்களே தவிர சிபிஎஸ்சிக்குள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ளேயே கொண்டு வரக்கூடாதுன்னா எதுவும் சொல்லலை. அதான் சிபிஎஸ்சியில் இருக்குல்ல, உனக்கு வேணா நீ போய் படிச்சுக்கோ, ஹிந்தி தான் முக்கியம்னா அந்த ஸ்கூலில் போட்டுக்கோ அப்படிங்கிறதான் இங்கே பாயிண்ட்டு. அதனால ஹிந்தி எதிர்க்கிறாங்கிறதுக்காக நான் அந்த ஸ்கூல் நடத்தக்கூடாது, விஜய் நடத்துறாரு, திருமா நடத்துறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து கூமுட்டை தற்கூரி தான் அந்த மாதிரி பேசி திரிவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம்.